வணக்கம் Aravinthan Jaffna அப்படின்னு நாளைக்கு பிறகு இல்லை கிட்டத்தட்ட போட்டீங்க அப்படி.
ஓ, அண்டை வந்தேன்னா இப்போ எல்லாம் புதிய வரவுகளாக இருக்குது, புதுசாக வந்துருக்கு கணக்கு வா.
ஆமாம், நாங்கள் முன்ன மாதிரி இல்லை, வாகனங்கள் வந்து கொஞ்சமாக தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்கு வர வர போய் கொண்டு இருக்கிறது.
ஓ
என்னென்ன வந்து இவ்வளோ நாளாக சூடு பிடிக்காத வாகனங்கள் வந்து போய் கொண்டிருக்கு. என்னென்ன வந்து மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு, தெளிவாக வாகனம் வருது. வாகனம் வந்தால் புது வாகனம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு தான் வந்து கொண்டிருக்கின்றது.
ஆமாம்.
ஸோ அதுகள் விலைகள் கொஞ்சம் அப்பா இருக்கின்றனால பழைய வாகனங்கள் போய் கொண்டிருக்கின்றது.
ஓ, இப்போ எல்லாம் இங்கே நிற்கிறேன்னா இப்போ நான் அண்டைக்கு எடுத்தது இல்லை, எல்லாம் புதுசாக தான் இருக்குது.
அதனால் ஒன்று ரெண்டு வாகனம் வரும்
இந்த டாட்டா சுமோக்கள், ஃபோர்ட் கார்கள், மற்ற இந்த புதுச ஆக்சியோ ஓ வந்து எல்லாம் புதிய வரவுகளாக இருக்குது.
வந்திருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸியோன்னு வந்திருக்குது, புது வரவு.
மற்ற இந்த முதல் டாட்டா சுமோவை பற்றி சொல்லுங்க.
டாடா சுமோ பார்த்தீங்கன்னா தம்பி, இப்போ இன்றைக்கி வந்து ஆட்களுக்கு வந்து நிறைய பேருக்கு ஒரு ஜிப்புன்னு வாங்குற வந்து ஆசைகள் எல்லாத்துக்கும். ஜிப்புனா வந்து நான் வந்து ஹெவி. இப்போ யார் ஜிப்பெல்லாம் பாவிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாதைகள் மோசமாக இருக்கின்றது, இல்லாட்டி ஒரு எஸ்டேட் வச்சுருப்பாங்க.
ஓ
அந்த மாதிரி வேலை செய்கிறவங்க வந்து காரை காரை எல்லா வேலையும் செய்வாங்க. குழி ரோட்னா ரொம்ப முள்ள தான் போகணும். இதுகள் அப்படின்னு வேண்டிய பள்ளத்துக்கு மே வேண்டுகள் ஏற்ற ஏற்றக்கூடிய
ஆமாம். மற்ற லாங் ட்ரிப்புக்கும் வசதியாக இருக்கும் இருந்து போகிறதுக்கு.
வசதியாக இருக்கும். ஆமாம் அரவிந்தன். மற்றபடி இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து இது வந்து இந்தியன் இந்தியன் பிராண்ட் நியூ ரெண்டாயிரத்தி அஞ்சு, ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
இந்தியன் ஓ ஆ ஒரிஜினலாக ஒரு
மற்றபடி இதில் என்ன பியூட்டினா செகண்ட் ஓனர், வந்த பெயிண்டோடு இருக்குது.
அது பார்க்கவே தெரியுது, அந்த நீட்டாக நிற்கு, அந்த உருக்குலையாமல் நிற்கு ஒரு புதிய வாகனமாக.
பாவிக்கு ஆமாம் பாருங்க, அது
இது எத்தனை ஆண்டுன்னா?
ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ரெண்டாயிரத்தி அஞ்சு பதிவு செய்யப்பட்ட.
ஆமாம், அது உள்ளுக்கு இருக்கா பாருங்க.
உள்ளுக்கு இருக்கா பார்ப்போமா? உள்ளுக்கெல்லாம் இந்த ஒரு டாட்டா சுமோன்ற ஒரு நல்ல தோட்டத்தில் இருக்குது. உள்ளுக்கு சீட்டெல்லாம் நல்ல வசதியான சீட்டு.
இது வந்து என்னன்னா ஏழு செவன் சீட்டுன்னு சொல்கிறது. மற்றபடி பின்னுக்கு இருக்க பாருங்க, டுவெல் ஏசி இருக்குது.
ஓ, டுவெல் ஏசி இருக்கு.
ஆமாம், டேஷ்போர்ட்லாம் வந்த மாதிரியே இருக்குது. சீட் செட்லாம் வந்து நல்ல அட்ஜஸ்டபிள் கம்ஃபர்டபுள் சீட் செட் இருக்குது.
ஓ,
ஹெட்ரஸ் உள்ள சீட் செட் பாருங்கள். பின்னுக்கு வாங்க, அப்படி தேவை பின்னுக்கு இருக்குது. சுமோ விக்ட்ரா அப்படின்ற ஒரு வந்து டர்போ இன்ஜின் உள்ள.
சுமோ பிக்
ஆமாம், ஜிஎக்ஸ் அப்படின்ற மாடல்.
டர்போ இன்ஜினா?
ஆமாம், டர்போ இன்ஜின்
டர்போ இன்ஜின் தான். ஒரிஜினல் பெயிண்டுகளோடு இருக்குது. அதுதான் அந்த இதில் ஹைலைட் வந்து ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் பலமாக உருக்குலையாமல் இருக்கிற ஒரு வாகனம் பாருங்க.
வந்த பெயிண்டோட தான் இருக்குது.
அது இன்ஜினும் நல்ல நீட்டாக இருக்குது, சுமுத்தாக இருக்குது. இது வந்து ஒரு வேனு ஏர்போர்ட் ஓட்டங்களுக்கு ஓடக்கூடியதாக இருக்குமே.
ஆமாம், இதில் ஸ்பேஸ் இருக்குது.
ஓ
போட்டு ஓடிக்கலாம். உங்களுக்கு வேணா யாராவது வந்தால் வந்து பேக்கேஜை போட்டுக்கலாம்.
ஓ
முன்னுக்கு நாலு பேர் உட்காரக்கூடிய வசதிகள் இருக்கின்றது. இல்லை எங்கள் ஃபேமிலி பெருசாக இருந்துச்சுன்னா இந்த சீட்டை வந்து கீழே எடுத்து ஃபால்டிங் டைப் சீட்டை வந்து ரெண்டு பக்கம் போட்டு டுவெல் ஏசி இருக்குது உள்ளுக்கு.
ஆ சைடு ஆ சீட்டும் இருக்கு. ஆமாம். ஓ, ஏசி நம்ம பார்த்தோன்னா இந்த டுவெல் ஏசி ஒரு ஆக்சுவலாக ஃப்ரீயான க்ளீனான ஒரு வாகனம் தான்.
இதில் வந்து இந்த ஸ்டைலை பார்த்தீங்கன்னா அரவிந்த், இந்த லாங் டிஸ்டன்ஸ் கேட்டுங்க அரவிந்த். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஜிப் வந்து அவ்வளோ ஸ்டைலாக இருக்கும் இங்கே.
ஆமாம்.
ஸோ பாருங்கள், யாராவது பார்வையாளர்கள் இருந்தால் தேவையானவங்க இருந்தால் பேசலாம்.
இதுக்கு வந்து லீசிங் எடுக்கலாம் தானே?
இதுக்கு வந்து அரை எழுபது வீதம் ரீஸ் எடுக்கலாம். இது
லீசிங் எடுக்கலாம். டாடா சுமோ ஒரிஜினல் வளமாக க்ளீனான முறையிலான் இருக்குது. அதாவது ஒரிஜினல் பொடி, ஒரிஜினல் பெயிண்டுகள், அச்சிலன் ஃப்ரீயான ஒரு வாகனம் தான். டர்போ இன்ஜின்,
பேட்டரியெல்லாம் புது பேட்டரி, வாரண்டி கார்டோட இருக்கின்றது.
புரண்டியோட பேட்டரி இருக்குது, புது பேட்டரி இருக்குது. இன்ஜினை பாருங்கள், இன்ஜின் எல்லாம்
மூணு மூணு வருஷம் வாரண்டி கார்டோட பேட்டரி இருக்கின்றது.
க்ளீனாக இருக்குது. இன்ஜினை பாருங்க, ஒரு ஒயில் கசிவா டீசல் கசிவா எதுவுமே இல்லை.
பாருங்க, இந்த பேட்ஜெல்லாம் பாருங்கள், வந்த மாதிரி இருக்குது.
ஒரு புது இன்ஜினுக்கு உள்ள மாதிரியே சரியான பராமரிப்பில் நின்றுருக்கு இந்த வாகனம். மற்ற பேட்டரிக்கு மூன்று வருஷம் புரண்டி இருக்கு. காட்டு இருக்கு அப்படியே.
இதில் பார்த்தீங்கன்னா அரவிந்தன் அடியில் வந்து மட்காட் அப்படின்னு சொல்லுவாங்க. மட்டு அதாவது சேறுகள் வந்து அடிக்காது, இன்ஜின்கள் சேறுகள் அடிக்காத ஒரு பாரு.
அடிக்க அந்த கீழே வர ஒரிஜினலாக இருக்கு.
மற்ற கொக்கலாம் இருக்குது.
ஒரிஜினல் க்ளீனான முறையெல்லாம் இருக்கு. இன்ஜினை பார்த்துருப்பியும் இன்ஜின் எப்படி இருக்குன்னு ஒரு பிராண்ட் வாகனத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு டீசலோ ஒரு ஒயில் களி கசிவா எதுவுமே இல்லை. அப்படி தான் இன்ஜின் இருக்கணும். இன்ஜின் தான் தூசு பறக்கணும். அதுதான் இன்ஜின். சவுண்டை பார்த்தீங்களா? சவுண்டுக்கு ட்ரோபோ இன்ஜினுக்குரிய இது. இன்ஜினை பாருங்க, இன்ஜின் ஒரு ஆட்டம் இல்லை, இன்ஜின் ஒரு வைப்ரேட் இல்லாமல் இருக்கு பாருங்க. ஏசியும் போட்டிருக்கேன். ஏசி போட்டு பாருங்க, ஒரு இன்ஜின் வைப்ரேட்டே இல்லை, நீட்டாக இருக்கு. ஏன்னா இன்ஜின்கள் இதால் உங்களுக்கு எடுக்கிறோன்ற வாரணிகள் க்ளீனாக பார்த்துட்டு வாங்க. நூற்றுக்கு நூறு நல்ல நிலையில இருக்கு. ஷார்ட்லாம் நிற்கு. டயர் எல்லாம் எக்ஸாவியல் கொண்டு எல்லாம் புது டயர் தான் இருக்கு. இன்னும் இங்கே கூடுதலான கார்கள் இருக்குது. அதாவது ஆக்சியோயிலேருந்து எவ்ரியல்ல இருந்து எல்லாம் இருக்குது. புதுசாக வந்த பதினேழு டேஷ் பத்தொன்பது டேஷ் கார்கள் ரெண்டு மூணு இருக்குது. அடுத்து இந்த டாடா சுமோவோட விலையை கேட்போம் பஸ்ஸோட. பஸ்ஸா இந்த டாடா சுமோவோட விலையை என்ன மாதிரி?
நாங்கள் முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறோம் தம்பி. முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் ஆரம்ப விலை சொல்கிறோம். உங்களுக்கு விலைண்டா பார்க்கலாம்.
ஓ
ஒரு ஒரு மெக்கானிக் பாஸை கூப்பிட்டு வந்து காட்டுங்க. விலையை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தரலாம். சரி,
முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்லினா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஆக்சியோ பற்றி இருக்கா சொல்லுங்க.
நம்ம புது வரவாக வந்திருக்கின்றது இதுக்கு தம்பி சிஏபி நாலு எழுத்துக்களை கொண்ட ஒரு எக்ஸியோ ஒன்று வந்திருக்கு. நல்ல கார் வந்து வெள்ளை கலர் வந்த பெயிண்டோடு நிற்கின்றது.
கூடுதலாக அந்த கல்யாண வீட்டு கயறுகள் இதில் எல்லாம்.
கல்யாணம் ஆயிரம் ஓடலாம். மற்றபடி ஒரு டூரிசம் செய்கிறவங்களுக்கு, மற்றபடி வீடுகள் பாவிக்கின்ற ஒரு நல்ல கார் வேணும், இல்லை பிராண்டட் கார் தான் வேணும், இல்லை ஒரு லக்ஸரி கார் வேணுன்றவங்களுக்கு இந்த கார் வந்து உகந்த கார். மற்றபடி எப்பயுமே ஸ்டாண்டர்ட் தள்ளம்பல் நிலை அல்லாத கார்கள். சில கார்கள் ஏறும், குறை விலை குறையும். ஸோ இதுகளுக்கு அப்படி இல்லை, எப்பயுமே ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் இருக்கும். ஸோ பாருங்கள் இந்த காரு
இது எத்தனையாம் ஆண்டு? பதினேழாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி பதினேழு.
ரெண்டாயிரத்தி பதினேழு உற்பத்தியும் ரிஜிஸ்டரும் ரெண்டாயிரத்தி பதினேழு தான். இது வந்து கொரோலா ஆக்சியோ.
W X V hybrid hybrid தான் என்ன
உள்ளுக்கு பாருங்க தம்பி, வாங்க. அவங்க வந்து
நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. உள்பக்கங்கள் எல்லாம்
ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
ஒரிஜினலாக ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரமா?
ஆமாம், இருங்க, நல்லா எடுத்து காட்டுங்க. அதில் வந்து பாருங்க
ஒரிஜினல் கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் தான் ஓடி இருக்கு.
ஓடி இருக்குது. மற்றபடி இதில் வந்து எல்லாமே வந்து full option, multi Function இது இருக்குது.
full option.
மற்றபடி பிளாக் இன்டீரியல்.
அடுத்து இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம் பாஸ்?
இது வந்து நாங்கள் சொல்கிற விலை வந்து எழுபது வீதம் எடுக்கணும்.
எழுபது வீதம் லீசிங் எடுக்கலாமா? மற்ற உள்பக்கங்கள் எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. ஒரு ஒரு கை பாவனையில் நின்ற ஃபர்ஸ்ட் ஓனர் தானே?
ஓனஸ் வந்து இதில் வந்து
ஃபர்ஸ்ட் ஓனர் ஒரு கை பாவனையில் நின்ற கார் தான்.
இன்ஜின் இன்ஜின்
ஒரிஜினல் பாடி, அதாவது எந்த ஒரு டச்சப்பும் இல்லை, ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் பாடியோடய இருக்குது.
அதே மாதிரி பாருங்க, இந்த இன்ஜின் ரூமெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இன்ஜின் ரூமெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த பிராண்டிங் கார் மாதிரி தான் இருக்கும்.
பாருங்க,
அந்த பேர்
இது என்ன ஒரிஜினல் இதோட இருக்கு. ஒரு இல்லை நாங்கள் என்ன காரண்டாலும் என்னென்றாலும் நான் இன்ஜினை காட்டிக்கிட்டால் நீங்கள் எடுக்கிற நீங்களும் நம்பி நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நான் ஓனர்கிட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். என்ன எக்ஸியோ கார் கனவர் தேடி இருப்பீர்கள். ஹோட்டல்கள் அந்த கல்யாண வீடுகள் கூடுதலாக நான் அக்கள் எக்ஸியோ விரும்பக்கூடிய ஆட்கள் தான். இன்ஜினால் நூற்றுக்கு நூறு வீதம் க்ளீனாக இருக்குது. பொடியும் நூற்றுக்கு நூறு வீதம் ஒரிஜினல் பெயிண்ட், எந்த ஒரு டச்சப்பும் இல்லை. ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் பொடியோடு இருக்குது. எந்த ஆக்சிடென்ட் ஃப்ரீ
ஹைபிரிட் வந்து அதே மாதிரி இந்த காரில் வந்து கொஞ்சம் இருங்க வரேன் அரவிந்த், இந்த பின்னுக்கு ஒருக்கா பாருங்க.
ஹைப்ரிட்.
இந்த இருக்குது. இதுதான் இதில் மாடல். இதில் வந்து G grade, X grade, S grade அப்படின்ற ஒவ்வொரு கிரேடுகள் இருக்குது.
ஆமாம்,
ஸோ இதுதான் வந்து இந்த ஹைபிரிட்டில் வந்து என்னது சாரி எக்ஸியோ காரில் வந்து ஹை கிரேட் குவாலிட்டி அப்படின்றது டபிள்யூஎக்ஸ்பி அப்படின்ற மாடல் தான் நல்லது.
பின்னுக்கு டிக்கு நல்ல இட வசதி உண்டது.
பெரிய இடம், ஒரு ஒரு பேக்கேஜ் போடக்கூடிய வசதி இருக்குது.
அடுத்த டயர் வளத்தையும் பார்ப்பேன். டயர் நான் நினைக்கிறேன் எழுபத்தஞ்சி வீதம் டயர், எழுபத்தஞ்சி வீத டயரில் இருக்குது.
இல்லை அரவிந்த், இந்த டயர் வந்து வாகனத்தை வர்ணிக்க மாட்டேன், உங்களுக்கு என்னுடைய பார்வையாளர் தெரியும்.
ஓ
இந்த எழுபத்தஞ்சி வீதத்துக்கு கூட தான் இருக்குன்றதை நான் துல்லியமாக சொல்ல முடியும்.
கூட தான் இருக்கேன். ஓ
ஆனால் எழுபத்தஞ்சி வீதத்துக்கு மேலே தான் நல்ல டயர் இருக்குது.
மேலே தான் இருக்குது டயர். வந்து புது டயர் என்று சொல்லலாம்.
எப்படியும் புது டயர்னு சொல்கிறது அரவிந்த் அப்படி சொல்ல முடியாது, பிராண்டியாக இருக்கணுமே.
ஓ
ஸோ அதனால் எழுபத்தஞ்சு வீதத்துக்கு மேலே நீங்களே
பிராணி இருக்கணும். இல்லை, நாங்கள் வடிவாக க கதைச்சு சொல்லிவிட்டு எடுக்கிற வரைக்கும் கிளீ கிளியராக இருக்கும்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
ஏனென்றால் உண்மையான விஷயங்களை நாங்கள் காட்டி சொல்லிவிட்டால் சில பேர் கொழும்புல இருந்து இங்கே வரக்கூடும் எடுக்கிறதுக்கு.
ஆமாம். இல்லை, நீங்கள் பார்த்தீங்க, நீ கஸ்டமர் வந்து எங்கேருந்து வந்தாலும் நீங்கள் பார்த்தீங்க தானே, நிறைய வந்து தொலை தூரத்தில் இருக்கின்ற வாடிக்கையாளர்கள் என்னை நோக்கி என்னைய பார்த்து வர்றதுக்கு காரணமே வந்து நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ காலம் இப்போ நமக்கெல்லாம் ஐம்பத்தி நாலு வயசாகுது அரவிந்தன், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்ச நாள் தான் இருப்போமா தெரியாது, மனிதன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியாது.
ஆமாம் ஆமாம். ம் ஓ ஓ
எல்லாம் வல்ல சிவன் அருளால் நம்ம எவ்வளோ நாள் இருக்குது. ஆனால் இருக்கின்ற வரைக்கும் யாருக்கும் வந்து வம்பு தும்பு இல்லாமல் ஒரு போலியாக சம்பாதிக்காமல் அப்படி தான் நினைக்கிறோம்.
ஓ
அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ உண்மைதான்.
ஸோ பாருங்க அரவிந்தன்.
மற்றது இதுக்கு விலையை சொல்லுங்க, என்னம்மா இதுக்கு விலை?
அரவிந்தன், நான் இதுக்கு ஆரம்ப விலை வந்து ஒரு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபா சொல்கிறோம்.
ஓ
அதில் வந்து எழுபது வீதம் எண்பது வீதம் லீஸ் எடுக்கலாம், எழுபது வீதம் எடுக்கலாம் லீஸ்.
லீ எழுபது வீதம் லீஸ் எடுக்கலாம். ஒரு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ஓனர் சொல்கிற விலை, பேசி கதைச்சு எடுக்கக்கூடியதாக இருக்கு.
நீங்கள் வாங்க, வந்து பாருங்க, கதைக்கலாம்.
அடுத்தது இந்த ஃபோர்ட் கார் என்ன விலை போஸ்?
இதெல்லாம் வந்து என்னுடைய மகன் வந்து உங்களுக்கு சொல்லுவார். அரசன் இதை
ஓகே தம்பி, இந்த பத்தொன்பது டேஷ் ஃபோர்ட் கார் என்ன மாதிரி?
வணக்கம் அண்ணா.
ஓ
ஆஹ் ப- இது என்ன ஃபோர்ட் லேசர்னு சொல்கிற மாடல்னா ஃபோர்ட் லேசர் ஃபுல் ஆப்ஷன் அப்படின்னா பவர் மீரா பவர் ஷட்டர்ஸ் வரும்.
ஓ
மெட் ஓ எல்லாம் ஒர்க்கிங் பவர் மீரா பவர் ஷட்டர்.
எல்லாம் இருக்கு, ஒர்க்கிங்காக இருக்கா? எல்லாம் ஒர்க்கிங்.
வா பார்ப்போம்.
இது என்ன, இதுக்கு லீசிங் எடுக்கலாம்? அது டேஷுக்கு எடுக்கலாமா?
லீசிங் எடுக்கலாம் அண்ணா. இது சாதாரணமாக ஒம்பது லட்சத்துல இருந்து பத்து லட்சம் மட்டும் எடுக்கலாம். ஒம்பது லட்சம் கட்டாயம் எடுக்கலும், பத்து லட்சம் மட்டும் எடுக்கலும் உங்களோட தரவுகள் சரியா இருந்தால் பத்து லட்சம் மட்டும் போயிடும்.
எடுக்கலாம் எடுக்கலாமா? பத்து லட்சம். இது ஃபுல் பேமெண்ட் என்ன?
ஃபுல் பேர் நான் தொடக்க விலை வந்து பதினாறு லட்சம் சொல்கிறோம்.
ஓ
வந்து வெஹிக்கிள் இன்ஸ்பெக்ஷன் பண்ண பிறகு பார்ப்போம் பேசி.
பாவம், பதினாறு லட்சம். அது இந்த நே இங்கே நேராக வந்து பேசி கதைச்சு எடுக்கலாம். டயர் முக்கால் கண்டிஷன் டயர் இருக்குது.
ஓ டயர்னாலும் புதுசு தானேண்ணா?
டயரு புது டயரு, ஆ நாலு டயரும் புது டயர் தான் இருக்குது.
ஓ புது டயர் தான். எலோ வீல் இருக்குண்ணா.
ஓ அடுத்தது இந்த நிசானை பற்றி பார்ப்போம். பதினேழு டேஷ். இது என்னம்மா இந்த நிசான் கார்?
இது நிசான் சனி ட்ரெட்சனின்னு சொல்லுவாங்க.
ஓ
அப்போனா இதுலேயும் ஏசி எல்லாம் working condition, power power steering power steering
power ஸ்டேரிங்கா. இது என்ன ஒரிஜினல் பொடியோட இருக்கு? பெயிண்ட் அடிச்சிருப்பேன் நான் நினைக்கிறேன்.
repaint போயிருக்கானே இது. ஓ
ரீபெயிண்ட் போயிருக்கு, ஆனால் பொடி ஒரிஜினலாக இருக்கு.
இதெல்லாம் ஊட்டி
இதுக்கும் டயர் பார்த்துக்கொள்ளுங்க, ஒரு புது டயருன்றே சொல்லலாம் டயர்கள். மற்ற இந்த நிசானுக்கு என்ன விலை தம்பி?
இதுக்குன்னா இதுக்கும் ஆரம்ப விலை பதினாறு லட்சம்.
பதினாறு லட்சம்.
பதினாறு.
இதுக்கும் பதினாறு லட்சம் பேசி காய்ச்சி எடுக்கலாம்னு இருக்கிறேன். அடுத்த இதுவும் ஒரு நிசான் தானே?
ஓமண்ணா, இதுவும் நிசான் சேம் தான்.
இதுவும் பதினேழு டேஷ்.
நிசான் ட்ரெட்சன் சொல்லுவாங்க, அதே மாடல் தான்.
சரி சரி. இதுவும் என்ன விலை?
இதனா இதுல ஆரம்ப விலை பதினாலு லட்சம்.
பதினாலு லட்சமா?
பதினாலு லட்சம்னா ஏசி நல்லாவே ஒர்க் பண்ணுது.
ஆ
இன்டீரியர் பலமெல்லாம் நல்லா இருக்குது.
ஆ
இன்ஜின் கண்டிஷன் ஓகே. நீங்கள் அது சொல்ற மாதிரி தான் ஒரு மெக்கானிக், ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு கேரேஜ் மெக்கானிக் ஒரு ஆளை கூட்டி வந்து இன்ஜின் எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் பிடிச்சிருந்தா விலைகளை கொஞ்சம் பேசிக்கொள்ள முடியும்.
மெக்கானிக் ஓ பதினாலு லட்சம். நீங்கள் ஒரு ஆளை கூட்டி அந்த அனுபவம் உள்ள ஆளை கூட்டி வந்து அவ எடுக்க சொல்லினா, ஏனென்னா நூற்றுக்கு நூறாக இவன் நல்ல, நீங்களும் அதுக்கேற்றபடி பார்த்து எடுக்கிறது என்ன நல்லது. ஓகே தம்பி, நான் உங்கள் நம்பரை நான் டிஸ்பிளேல போடுறேன். விரும்பினார்கள் தொடர்பு கொள்ளுவினம். ஓகே, உங்கள் தகவலுக்கு நன்றியா.
கட்டாயம் கட்டாயம். நன்றி.